திருவண்ணாமலையிலும் சரி, இல்லை வந்து மதுரையிலும் சரி, இன்னைக்கு மிகப்பெரிய லெவலில் ஒரு மக்கள் கூட்டம், பக்தர்களுடைய கூட்டம் வந்து பார்த்தோன்னா அலமோதிட்டே இருக்கு. ஏன்னா கிரிவலம் போகிறவங்க வந்து பார்த்தோன்னா கிரிவலம் போயிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி ப்ளஸ் வந்து கள்ளழகர் ஆற்றுல இறங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். என் தகப்பன் கள்ளழகர் வந்து பார்த்தோன்னா ஆற்றுல இறங்குறார். அதுவும் பச்சைப்பட்டு உடுத்தி வந்து பார்த்தோன்னா ஆற்றுல இறங்குறார். சேம் நானும் அதே மாதிரி பச்சைப்பட்டு உடுத்தி வந்து என்னுடைய அன்பிற்குரிய மருதமலையானும் பட்டீஸ்வரரையும் வந்து பார்த்தோன்னா பார்க்கறதுக்காக மருதமலை கிளம்பிட்டோம். மரகதவல்லியும் பார்க்கறதுக்காக வந்து மருதமலை வந்து பார்த்தோன்னா கிளம்பிட்டீங்களே. ரொம்ப அற்புதமான இந்த திருநாளில் நீங்கள் அனைவரும் வந்து பார்த்தோன்னா கோயிலுக்கு போங்க. உங்களுக்கு பிடிச்சமான வந்து பார்த்தோன்னா வேண்டுதலை வைங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அந்த வேண்டுதலை சிவபெருமான் கிட்ட வந்து பார்த்தோன்னா மனமுருகி வந்து பார்த்தோன்னா வைங்க. இதற்கு முன்னால் இருந்த தலைமையை விட இப்போ வந்திருக்க தலைமை மிகப்பெரிய மாற்றத்தை வந்து பார்த்தோன்னா உங்கள் வாழ்க்கையில் உடனடியாக ஏற்படுத்தி வந்து பார்த்தோன்னா கொடுக்குங்களே. ஏன்னா நிறைய பேர் வந்து மன கஷ்டத்தில் வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. கோயிலுக்கு போகிறவங்களே சரி வந்து பார்த்தோன்னா நான் இவ்வளோ தூரம் கோயிலுக்கு போகிறேன், இவ்வளோ தூரம் சாமி கும்பிட்றேன், இவ்வளோ தூரம் வந்து பார்த்தோன்னா பயபக்தியோடு இருக்கேன், விரதம் வந்து பார்த்தோன்னா இருக்கேன், என்னால் என்னெல்லாம் நல்லது பண்ண முடியுமோ அவ்வளோ நல்லது வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் பண்ணி வந்து பார்த்தோன்னா நான் இப்படி இருக்கேன், எனக்கு மன கஷ்டம் இருக்குது, பண கஷ்டம் வந்து பார்த்தோன்னா இருக்குது, குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி வந்து கிடையாது, ஹஸ்பண்ட் வந்து பார்த்தோன்னா ஹஸ்பண்ட் சரியில்லை, ஒய்ஃப் வந்து பார்த்தோன்னா சரியில்லை, இல்லை பசங்க சரியில்லை, இல்லை என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, இல்லை என் பொண்ணுக்கு வந்து பார்த்தோன்னா கல்யாணம் ஆகலை, இல்லை குழந்தை பாக்கியம் வந்து பார்த்தோன்னா இல்லை, இல்லை நல்லது ஒரு வேலை வந்து பார்த்தோன்னா கிடைக்கல, இல்லை நல்லது ஒரு பிஸ்னஸ் வந்து பார்த்தோன்னா செட் ஆகலை, இல்லை பிஸ்னஸில் வந்து பார்த்தோன்னா லாஸ் ஆயிடுச்சு, இல்லை வந்து எனக்கு கடன் வந்து பார்த்தோன்னா இருக்குது, கடன் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தோன்னா இருக்குது, இப்படிலாம் ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தோன்னா நான் இருக்கிறேன், இறைவா என்னை எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி சிவபெருமான் கிட்ட வந்து முறையிடுங்க. மனமுருகி வந்து பார்த்தோன்னா முறையிடுங்க. இந்த அற்புதமான ஒரு திருநாளில் மனமுருகி வந்து பார்த்தோன்னா முறையிடுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு என்னெல்லாம் வந்து பார்த்தோன்னா தேவையோ, நீங்க எதை தேடிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களோ, உங்களுடைய உண்மையான தேவை என்ன, உங்களுடைய உடனடியான தேவை வந்து பார்த்தோன்னா என்னவோ அது உங்களுக்கு 100% வந்து பார்த்தோன்னா கிடைச்சே தீரும். 100% வந்து பார்த்தோன்னா அது உருவாக்கி வந்து பார்த்தோன்னா கொடுக்கப்படுங்களே. நீங்கள் நம்பினாலும் நம்பவில்லை என்றாலும், நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும், உங்களால் வந்து பார்த்தோன்னா இந்த விஷயத்தை எப்படி நான் இதெல்லாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க முடியும், நான் இதெல்லாம் எப்படி நம்ப முடியும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் என்ன இருந்தாலும், நான் ஆல்ரெடி நிறைய சாமி கும்பிட்டேன், நிறைய வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டேன், அப்படி போயிட்டேன், அங்கே பிரதர்ஷனம் போயிட்டேன், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன், காவடி எடுத்துட்டேன், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் என்ன மாதிரி இதுக்கு முன்னால் பண்ணியிருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு நான் சொல்ற விஷயத்தை இன்னிலிருந்து கரெக்டாக வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ணுங்க. சிவபெருமான் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க முறையிடுங்க, பரமசிவன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முறையிடுங்க, எம்பெருமான் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முறையிடுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா கேளுங்க. எனக்கு நீ கொடுக்கணும், கொடுத்தே வந்து பார்த்தோன்னா ஆகணும் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்கா வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க. அது சத்தியமாக சர்வ நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்க வந்து பார்த்தோன்னா படுங்களே. மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க.
மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நல்லது மட்டுமே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டுங்களே. இந்த அற்புதமான வந்து பார்த்தோன்னா திருநாளில் குருமார்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்க. குறிப்பா வந்து பார்த்தோன்னா உங்களை பெற்று எடுத்தவர்கள் கிட்ட வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதம் வாங்க. ஏன்னா பெற்றவங்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெத்தவங்க கிட்டையும் வந்து பார்த்தோன்னா குருமார்கள் கிட்டையும் குரு கிட்டையும் வந்து பார்த்தோன்னா குரு தட்சணை கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா வாங்க. ஏன்னா இது அற்புதமான ஒரு பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நன்னாள்ல உங்களுக்கு எல்லா விஷயங்களும் பரிபூர்ணமா கிடைக்கும்னு சொல்லிட்டு நானும் ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா பண்றேங்களே. நான் ஆசீர்வாதம் பண்ண பண்ண வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கண்ணை மூடி மனசார வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க. கண்ணை மூடி வந்து பார்த்தீங்கன்னா மனசார நான் என்ன வார்த்தைகளை உச்சரிக்கிறேன், நான் என்ன மாதிரியான ஒரு ஆசீர்வாதங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் உங்களுடைய கண்களை வந்து பார்த்தீங்கன்னா மூடி எந்தவித சிந்தனையும் இல்லாமல் என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய ஆசீர்வாதங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால பெற முடியுமே ஆனால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகியே தீரும். வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்து பார்த்தோன்னா ஒரு நிமிஷம் கண்ணை மூடுங்க. நீங்க என்ன வேலைகள் பார்த்துருந்தாலும் சரி அந்த வேலைகள்லாம் தூக்கி அப்படியே ஓரங்கட்டி வச்சுட்டு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நான் என்ன வாழ்த்துக்கள் சொல்றேனோ என்ன பிளெஸிங் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேனோ அது அப்படியே உணர்வுபூர்வமா வந்து பார்த்தீங்கன்னா 100% அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வாங்குங்க. மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எப்போதும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நிறைவாகவும் நிம்மதி பெருமூச்சுடனும் ஆழ்ந்த புரிதலுடனும் அபரிமிதமான செல்வ செழிப்புடனும் காரு பங்களா வீடு வாசல் மதிப்பு மரியாதை ஆஸ்தி அந்தஸ்து பெயர் புகழ் பணம் பட்டம் பதவி ஆகிய பலவற்றை பெற்று 16 செல்வங்களுடனும் பரிபூர்ண ஆரோக்கியத்துடனும் பல்லாண்டு காலம் பல்லாண்டு காலம் பார்ப்போற்றும் அளவில் வாழ மனதார வாழ்த்துகிறேன். அனைவரும் தீர்க்க சுமங்கலியாக வந்து வாழ மனதார வாழ்த்துகிறேன். நிறைய பேர் திருமணம் வந்து பார்த்தோன்னா நபர்களுக்கு, குழந்தை இல்லாத நபர்களுக்கு வந்து பார்த்தோன்னா குழந்தை பாக்கியங்கள் வந்து பார்த்தோன்னா உண்டாகட்டும். திருமணம் ஆகாதவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா திருமண பாக்கியம் வந்து பார்த்தோன்னா கை கூடட்டும். சொந்த வீடு பலருக்கு வந்து பார்த்தோன்னா அமையட்டும். சொந்தமாக வண்டி வாகனங்கள் வந்து பார்த்தோன்னா அமையட்டும். உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ வந்து பார்த்தோன்னா அதெல்லாம் கிடைக்கட்டும். கடன் பிரச்சனைகள் வந்து பார்த்தோன்னா தீரட்டும். மாத்திரை மருந்து எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து பார்த்தோன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நீங்க பரிபூர்ண ஆரோக்கியத்தோட வாழ மனதார வந்து பார்த்தோன்னா வாழ்த்துக்கிறேன். மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மக்களே. நீங்க அனைவரும் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கணும். அப்படி நல்லா இருக்க நல்லா இருக்க வந்து பார்த்தோன்னா இந்த சமுதாயம் மாறிட்டே வந்து பார்த்தோன்னா வருங்களே. எல்லாருக்கும் கடவுள் நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா வரும். ஏன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை எல்லாருக்கும் வந்து கடவுள் மேல இருந்த அந்த ஈர்ப்பு இல்ல கடவுள் மேல இருந்த அந்த நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா போயிருக்கும். அட என்னத்தையா போய் என்னத்தை சாமி கும்பிட்டு என்னத்தை போய் என்னத்தை கோயிலுக்கு போயிட்டு என்னத்தை பண்ணி அப்படின்ற மாதிரி ஒரு விரக்தி அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் கட்டாயம் எல்லாருக்குள்ளேயும் உருவாகி வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. இதற்கப்புறம் அப்படி ஒரு சூழ்நிலைகள் நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா உருவாகாது. மொத்த அதிகாரமும் அந்த புதிய தலைமை கிட்ட அந்த புதிய சிவபெருமான் கிட்ட வந்து பார்த்தோன்னா போகுதுங்களே. அந்த வேலைகள் கம்ப்ளீட் ஆகும்போது அந்த அதிகாரங்களும் சரி, அந்த ஆக்ஷன் எடுக்கக்கூடிய அதிகாரங்களும் சரி, கொடுக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா வரம் கொடுக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா அதிகாரங்களும் சரி, அந்த புதிய தலைமை கிட்ட வந்து போகும்போது எல்லாருடைய கனவுகள் என்னவோ எல்லாருடைய ஆசைகள் என்னவோ அதை டக்கு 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 டக்குன்னு வந்து பார்த்தோன்னா நடக்கும். எப்படி இந்த ஹாஸ்பிட்டல் போனா உங்களுக்கு இது சரியாயிடும், இல்ல இந்த ஸ்கூல்ல வந்து பார்த்தோன்னா படிக்க வைங்க, இல்ல இந்த காலேஜ்ல படிக்க வைங்க, இல்ல இந்த புள்ள நல்லா இருப்பா, இல்ல இந்த பொண்ணு நல்லா இருப்பா, இல்ல இந்த குடும்பம் நல்லா இருக்கும், இல்ல இந்த வண்டி நல்லா இருக்கும், இல்ல இந்த ஹோட்டல்ல சாப்பாடு நல்லா வந்து பார்த்தோன்னா இருக்கும், இல்ல இங்க காஃபி நல்லா வந்து பார்த்தோன்னா இருக்கும், இல்ல இங்க இது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தரும் என்னெல்லாம் வந்து பார்த்தோன்னா சொல்றோமோ அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா உடனே இங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை போயிட்டு பாருங்க, சிவபெருமான் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க முறையிடுங்க, ஏன்னா எனக்கு வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய எடுத்துக்காட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகுங்களே. ஏன்னா இங்க எடுத்துக்காட்டுகள் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எனக்கு கிடைச்சாதான் நான் நம்புவேன். இங்க நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா அவங்களுக்கு கிடைச்சிச்சு, இவருக்கு கிடைச்சிச்சு, எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்றத தாண்டி சம்பந்தப்பட்ட அந்த தனி நபருக்கு எனக்கு கிடைக்கணும். இப்ப நான் சொல்றேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கணும், அப்படி கிடைச்சாதான் நான் நம்புவேன்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய தேவைகள் என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா அது நடக்கட்டும். கிரிவலம் போறவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய பெரிய மிராக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கட்டும். ரெகுலரா இந்நாள் வரைக்கும் கோயிலுக்கு போனவங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கவங்க, இனிமேலும் போகக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் ஆசைப்படுறாங்களோ நியாயமான வந்து பார்த்தீங்கன்னா ஆசைகளா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் பட்சத்தில் அது உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றி வந்து பார்த்தீங்கன்னா தரப்படட்டும். மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மக்களே. அனைவரும் கோயிலுக்கு போங்க, எல்லாரும் திருநீர் பூசுங்க, எல்லாரும் குங்குமம் போட்டு வந்து பார்த்தோன்னா வைங்க, சந்தன போட்டு வந்து பார்த்தோன்னா வைங்க, ருத்ராட்சம் வந்து பார்த்தோன்னா வைங்க. என் ருத்ராட்சம் வந்து பார்த்தோன்னா இருக்க வேண்டிய இடத்துல ரொம்ப பத்திரமா வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே. ரொம்ப சீக்கிரமாவே நான் ருத்ராட்சத்தை வந்து பார்த்தோன்னா போடுவேன். அப்படி ருத்ராட்சத்தை போடும்போது வந்து ஆட்டோமேட்டிக்கா எல்லா இடத்துலையும் சரி வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா உருவாகும். நிறைய இந்த இந்து மத சைவ சமய கோட்பாடுகளை எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா எல்லாரையும் மறைச்சிட்டு வந்து எல்லாரும் வந்து பார்த்தோன்னா பிற மதம் வந்து கோட்பாடுகளை வந்து திணிச்சிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. இது எல்லாமே மாறிடும். எது எதெல்லாம் வந்து சிவபெருமானுக்கு சொந்தமான இடங்களோ அது யார் ஆக்கிரமிச்சு வந்து பார்த்தோன்னா வச்சிருந்தாலும் சரி, இல்லை எந்த மதம் ஆக்கிரமிச்சு வச்சிருந்தாலும் சரி, இல்லை எந்த தனிநபர் வந்து பார்த்தோன்னா அதை ஆக்குபை பண்ணி வச்சிருந்தாலும் சரி, எது எதெல்லாம் சிவபெருமானுக்கு வந்து பார்த்தோன்னா சொந்தமும் எது எதெல்லாம் வந்து பார்த்தோன்னா சிவனுடைய சொத்துக்களோ அந்த எல்லா சொத்துக்களும் இனி வருங்காலங்களில் வந்து பார்த்தோன்னா கட்டாயம் மீட்கப்படும். அதுவும் அதிரடியாக வந்து பார்த்தோன்னா மீட்கப்படும். அப்படி ஒரு சம்பவத்தை வந்து பார்த்தோன்னா நிச்சயமாக எம்பெருமான் நிகழ்த்தி காட்டுவார், சிவபெருமான் வந்து பார்த்தோன்னா நிகழ்த்தி காட்டுவார். இங்க எல்லாருமே ஒற்றுமையுடனோட வந்து பார்த்தோன்னா வாழ்வோம். நல்லதே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டுங்களே. நானிலம் வந்து பார்த்தோன்னா செழிக்கட்டும். அரசியல்வாதிகளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா பயம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வரும். நம்ம ஏதாவது தவறுகள் பண்ணா, நம்ம ஏதாவது ஊழல் வந்து பார்த்தோன்னா பண்ணா, இல்லை நம்ம ஏதாவது இந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி ஏதாவது நிறைவேற்றல அப்படின்னா நிச்சயமாக சிவபெருமான் தண்டிப்பார். சிவபெருமான் வந்து பார்த்தோன்னா கடுமையான ஒரு தண்டனைகளை கொடுப்பார் அப்படின்ற ஒரு பயம் அரசியல்வாதிகளுக்கும் வந்து பார்த்தோன்னா வரும். ஒவ்வொரு தனி நபர்களுக்குள்ளேயும் அந்த பயம் வந்து பார்த்தோன்னா வருங்களே. ஏன்னா எப்படியா இருந்தாலும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் வந்து பார்த்தோன்னா தண்டனைகள் கடுமையா கொடுக்குதா இல்லையெல்லாம் தெரியாது. ஆனால் 100% சிவபெருமான் வந்து பார்த்தோன்னா கடுமையான தண்டனைகளை அதுவும் வந்து உடனடியாக வந்து பார்த்தோன்னா கொடுப்பார். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்றத மாதிரி வந்து பார்த்தோன்னா தெய்வம் அன்றே வந்து பார்த்தோன்னா கொல்லும். அப்படி ஒரு பயத்தை வந்து சிவபெருமான் உருவாக்கி வந்து கொடுப்பார். நல்லது நடக்கிறதுக்கு தேவையான எல்லா சூழ்நிலைகளும் வந்து பார்த்தோன்னா நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா சிவபெருமான் உருவாக்குவார். இதன் மூலம் இந்த மக்கள் எல்லாருமே நிம்மதியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அது எல்லாமே பரிபூர்ணமாவே வந்து பார்த்தோன்னா கிடைக்கும். மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மக்களே. நீங்கள் எதிர்பார்த்த அந்த பொன்னான காலகட்டங்கள் இந்த சித்ரா பௌர்ணமியிலிருந்து வந்து பார்த்தோன்னா தொடங்கிடுச்சுங்களே. ஸோ அதனால எல்லாருமே நம்பிக்கையோட வந்து பார்த்தோன்னா இருங்க. வந்தாச்சு, இவ்வளவு தூரம் வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டு வந்துட்டீங்க. இன்னும் கொஞ்சம் நம்பிக்கையோட வந்து பார்த்தோன்னா இருங்க. ஏன்னா எல்லா விஷயங்களும் மாறிட்டு வருது. எல்லாத்தையும் அனுபவிக்கிறது, நல்ல நல்ல விஷயங்களை, நல்ல நல்ல சந்தோஷங்களை அனுபவிக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா தயாரா இருங்க. ஏன்னா இந்நாள் வரைக்கும் நிறைய கஷ்டங்களை வந்து பார்த்தோன்னா பட்டாச்சு, நிறைய கண்ணீர்களை வந்து பார்த்தோன்னா வடிச்சாச்சு, நிறைய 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 வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீரை வீணா வந்து பார்த்தோன்னா ஆக்கியாச்சு. இதற்கப்புறம் அப்படி ஒரு சூழ்நிலைகள் வந்து பார்த்தோன்னா நடக்காத வண்ணம் அந்த புதிய சிவபெருமான் வந்து பார்த்தோன்னா அந்த அவதார புருஷன் வந்து பார்த்தோன்னா பார்த்துக்குவாருங்களே. மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மக்களே. நல்லது நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் இனிய சித்ரா பௌர்ணமி தின நல்வாழ்த்துக்கள். வைகாத்துல எப்படி கள்ளழகர் வந்து பார்த்தோன்னா இறங்கினாரோ அதே மாதிரி உங்க எல்லாருடைய வீட்டுக்கும் வந்து பார்த்தோன்னா சிவபெருமான் வருகை தரட்டும். உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்து பார்த்தோன்னா மாற்றங்கள் வந்து ஏற்படட்டும். நான் சொல்ற வார்த்தைகள்லாம் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா காமெடியா தெரியலாம், இல்ல நம்ப முடியாம வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்ல சிரிக்கலாம், என்ன வேணாலும் வந்து பார்த்தோன்னா பண்ணலாம், இல்ல நக்கல் வந்து பார்த்தோன்னா அடிக்கலாம். ஸோ அப்படி நக்கல் அடிச்சவங்களுடைய நிலைமெல்லாம் எப்படி வந்து பார்த்தோன்னா இருக்கு, சிரிச்சவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட இருக்கவங்க நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா தெரியுங்களே. ஸோ சிவனுடைய கோபத்துக்கு எப்பவுமே வந்து ஆளாக கூடாது. உங்களால முடிஞ்சா நம்புங்க. ஆனா நீங்க நம்பக்கூடிய சூழ்நிலைகள் வந்து பார்த்தோன்னா நிச்சயமாக சிவபெருமான் உருவாக்கி தருவார். நல்லதே நடக்கட்டும். சிவாய நமக. ஆன்மீக மாடல் மலரட்டும். முருகப்பெருமானுடைய ஆட்சி உலகம் முழுக்க வந்து பார்த்தோன்னா உண்டாகட்டும். முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா ஆட்சியின் கீழ் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா ஆட்சி புரியட்டும். அது யாராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, நிச்சயமாக முருகப்பெருமானுடைய ஆட்சியின் கீழ் வந்து பார்த்தோன்னா ஆட்சி புரிவார்கள். அப்பதான் இந்த உலகம் வந்து பார்த்தோன்னா செழுமையாக இருக்கும். நல்லதே நடக்கட்டும். சிவாய நமக, சிவாய நமக. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. நீங்க எல்லாரும் வந்து பார்த்தோன்னா சேர்ந்து சொல்லுங்க. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.